ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டான தேங்காய் பால் சாதம் பண்ணலாம். அதுக்கு நான் குக்கரில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். பிரியாணி ஸ்பைசஸ்லாம் இதில் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 முந்திரி சேர்த்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா அதுவும் கலர் மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நல்லா அதையும் வதக்கிட்டு நல்லா ராஸ்மெல் போனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா மல்லித்தழை சேர்த்து அதையும் வதக்கிட்டேன். பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி சேர்த்துருக்கேன். இந்த வெஜிடபிள் உங்களுக்கு போதும்னா ஓகே, உங்களுக்கு வேறு என்ன வெஜிடபிள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குல பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் நான் பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 4 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே சேர்த்துருக்கேன். அரை மணி நேரம் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு 2 விசில் விட்டுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் தம்லேயே விட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. இதுக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பு போட்டு பீர்க்கங்காய் கூட்டு பண்ணியிருக்கேன். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது லஞ்ச் பாக்ஸ் பேக்.